சரவண சரவணபவ வேலிருக்க வினை இல்லை மயிலிருக்க பயமும் இல்லை இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் திடீர் திருப்பம் வரப்போகிறது நீ மனம் மகிழப் போகிறாய் குழந்தையே இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும் நீ கவலைப்படாதே அவை அனைத்தையும் நீ காதில் மட்டும் கேட்டுக்கொள் ஆனால் எக்காரணம் கொண்டும் நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன் அதனால்தான் எல்லோரும் என்னை வசைப்பாடுகிறார்கள் என்று மனதில் நினைத்துக்கொள்ளாதே இவ்வுலகில் நிலை என்று ஒன்றுமே இல்லை அது மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் பொருந்தும் நீ உன்னுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு இந்த உடல் மனைவி மக்கள் மனை செல்வம் வாழ்க்கைதான் நிரந்தரம் என்று நினைக்காதே எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது எல்லாம் உன்னிடமே இருக்க வேண்டும் என்றும் நினைக்காதே அதனால் உடல் திடமாக உள்ள பொழுதே உன்னால் முடிந்த தர்மங்களை செய் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் இது வெறும் வாய்மொழி மட்டுமல்ல வாழ்வின் அனுபவ மொழி அனுதினமும் சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம் உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும் குழந்தையே மாறாத நம்பிக்கை நீடித்த பொறுமை உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும் உன் அன்னையான நான் உனக்கு என்றும் நிழலாக இருக்கிறேன் நீ செல்லும் இடமெல்லாம் இருக்கிறேன் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன் குழந்தையே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மீதியை உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை கொள்ளாதே அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன் அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிக்கின்றேன் என் பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் என் அனுமதியின்றி நடக்காது அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக அவன் நம்புவான் அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் என் ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது ஒரு தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போலத்தான் நானும் அதனால் என் பக்தர்களாகிய நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்னையே முழுமையாக நம்பு நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க தயாராகு நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் குழந்தையே எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் இனி நடக்கப்போவதையும் அறிந்துள்ளேன் எத்தனை துயரங்கள் இழப்புகள் மாற்றங்கள் அத்தனையும் எனக்கு தெரியும் உனக்கு நடந்த நிகழ்வுகளுக்கு எல்லாம் நான் கணக்கு வைத்திருக்கிறேன் இவை அனைத்துமே மாறப்போகிறது உன் வாழ்வில் நான் மாற்றி அமைக்கப் போகிறேன் சற்று நேரத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் உன் வீடு தேடி வரப்போகுது இதை நீ அலட்சியம் செய்துவிடாதே உன் அன்னையான நான் உன்னை தவிக்க விட்டு எங்கே போவேன் உன் வழிகள் என்ன எப்படி என்று நான் உணராமல் இருப்பேனா என்று நீ கொஞ்சம் யோசித்துப்பார் நீ வளர்ந்து என் பிள்ளையாய் இருக்கலாம் ஆனால் தாயின் கருவறையின் தான் நீ இன்றும் என்றும் இருக்கிறாய் அதையும் மீறி நீ உணர்கிறாய் என்றால் என்ன அர்த்தம் உன்னை வாழ்வில் மேலோங்க உன் சுய சிந்தனையும் முடிவும் எடுக்கும் பக்குவமும் வரவேண்டும் அதனால்தான் உன் அன்னையான நான் எட்டி நின்று வேடிக்கை பார்க்கிறேன் நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் வழியிலும் தத்தளித்த நேரத்தில் உனக்கு நான் பக்கத்தில் நின்றேன் இன்று நீச்சல் ஓரளவிற்கு தெரிந்துவிட்டது இனிமேலும் உன் அருகில் நான் இருந்தால் எல்லாவற்றிற்கும் என் அம்மா செய்வார் என்று நீ இருப்பாய் நான் சொல்லும் அனைத்தும் சரியா தவறா என்று ஆராயாமல் இருந்த என் பிள்ளையின் மனம் எனக்கு தெரியும் ஆனால் உன் வாழ்க்கையில் நானும் உன்னை சுற்றி நிறைய மக்களும் உள்ளார்கள் அவர்கள் அப்படி இருப்பார்கள் என்ற உத்திரவாதம் இல்லாத போது நீ அந்த மனநிலையை விட்டு வெளியே வர வேண்டும் அதனால்தான் ஆற்றில் உன்னை இறக்கிவிட்டு அருகிலிருந்து அமைதியாய் உனக்கு நான் உணர்த்துகிறேன் இது உன் நல்லதற்கே உன்னை உயிராய் நினைக்கும் உன் அன்னையான நான் எப்படி உன்னை விட்டு செல்வேன் உன்னை விட்டு நான் எப்போதும் விலக மாட்டேன் என்றும் என் அரவணைப்பில் நிம்மதியான நோயற்ற வாழ்வு பெற்று சுபிச்சமாய் வாழ்வாய் ஏன் இந்த ஆவேசம் உன்னிடம் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை உன் அன்னையான நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என நினைக்கிறாயா என்னை நினைத்தாலே உன் கண்முன் நான் தோன்றுவேன் நீ அழைக்கும் நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கிறது ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி இருக்கிறது புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும் நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும் புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும் மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும் உன்னிடம் உன் அன்னையான நான் உன் ஆத்மாவாகவே உன் மனதில் புத்தியில் வாழ்கின்றேன் நீ எதற்கும் கலங்காதே உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன் உன்னில் எப்போதும் நான் இருப்பேன் என் குழந்தையே நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயரோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகிறாய் உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்துள்ளது அதை உன்னிலிருந்தே வெளிக்கொண்டு வா கடவுளின் கரம் உன் கண்ணுக்குத் தெரியாமல் உன்னை பிடித்து இருக்கிறது தைரியத்தை வரவழைத்துக்கொள் குழந்தையே உன் கருமவினைகள் உன்னை விட்டு விலகப்போகிறது கடன் தொல்லைகள் விலகப்போகிறது வரவேண்டியது வந்து சேரும் எதற்காக நீ காத்திருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது முதல் நிமிடம் மட்டும் நீ நிதானமாக யோசித்தால் ஒவ்வொரு நிமிடமும் இந்த உலகத்தை உன்னால் ஜெயிக்க முடியும் உனது இரக்க குணம் பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம் இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம் இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் நீதியை நேர்மையை பின்பற்ற வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால்தான் நான் கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கிறாய் கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும் கஷ்டத்தை மட்டும் ஏன் நீ எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நினைக்கிறாய் உன்னை போன்ற நல்லவர்கள் பலரும் இப்படித்தான் புலம்புகிறார்கள் இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகிற விஷயம் விஷயமல்ல காலகாலமாய் நல்லவர்கள் புலம்புவது தொடர் கதைதான் நல்லவர்கள் தங்களது எஞ்சியுள்ள கர்மவினைகளையும் தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்கே கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் நான் உன்னிடம் பிரத்யமாக விளங்கவே இந்த தற்காலிகமாக நடக்கும் கஷ்டம் ஏனென்றால் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும் கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடம் ஏது இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி நான் வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம் நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன் இதை உன்னால் சமாளிக்க முடியும் சோர்வு எதற்கு அது உன்னை பலவீனப்படுத்தி சிந்தனையை முடக்கும் செயலை குறைக்கும் மந்த புத்தியை உண்டாக்கும் இதற்காகவா நான் கஷ்டத்தை கொடுத்தேன் இந்த நேரத்தில் நீ வேகமாக செயல்பட வேண்டும் உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேனே இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே உன் மனதில் கபடம் இல்லை உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று அவர்களை உன் வாழ்விலிருந்து நகர்த்திவை எதை வேண்டுமானாலும் பொறுத்து ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து முடியாது அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு அவர்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன் நீ எதையும் வெளியே காட்டாதே குழந்தையே உனக்கான மிகப்பெரிய சொத்து உன் நிம்மதிதான் நீ அழாதே இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்டதற்கு சமம் அதை நான் எப்படி சரி செய்கிறேன் என்பதை நீப்பார் ஆனால் அவர்களுக்கோ அதையே அவர்கள் அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய விதி மற்றவர்களுக்காக யோசி உதவி செய் மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து மற்றவர் வழிக்காக பிரார்த்தனை செய் என் குழந்தை வைரம் அதனால்தான் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்காக நான் செதுக்குகிறேன் உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகிறது விரைவில் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரப்போகிறது நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் குழந்தையே உனக்கென்று படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய் என் குழந்தையே உன் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படும் தருணம் இது என் மீது நம்பிக்கை வைத்து மாற்றங்களை ஏற்றுக்கொள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உன் கடமை என்ன தெரியுமா என் உருவத்தை மனதில் நிறுத்தி என் நாமத்தை அனுதினமும் உச்சரித்து கொண்டு வருவதையும் போவதையும் வேடிக்கை பார்ப்பதுதான் எதுவும் உன்னால் நடப்பது இல்லை என்பதை மனதில் நிறுத்தி உன் வேலையைப் பார் அதற்கான பலனை நான் நிச்சயம் உனக்கு அளிப்பேன் யாரும் யாரையும் நிந்திப்பதால் பயனில்லை என்பதை உணர்ந்து எல்லாவற்றிற்கும் மூல காரணம் உன் அன்னையாகிய நான் என்பதை அறிந்தால் நீ இந்த அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டாய் உன் முன் ஒருவரை நிற்க வைப்பதும் செயல்பட வைப்பதும் நானே என அறிந்தால் உனக்கு இந்த துன்பமே இல்லை ஆனால் ஒன்றை மட்டும் நீ நினைவில் கொள் உன் மனம் என்பது எனக்கு தெரியும் உன்னை யார் வெறுத்தாலும் ஒதுக்கி வைத்தாலும் நீ சிறிதும் வருந்தாதே கலங்காதே உன் அன்னையாகிய நான் உன்னோடு இருக்கும்போது உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய நான் காத்திருக்கும்போது நீ எதற்கும் கலங்கக்கூடாது உன் கவலைகளை என்னிடம் கொட்டு உன்னை தாங்க இந்த மடி இருக்கும்போது உனக்கே இந்த மறுகள் நீ இந்த அன்னையின் செல்ல குழந்தை உன்னை பாராட்டி சீராட்டி தாயாக தாங்க உன் அன்னை நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது என் தங்கமே உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் நிச்சயம் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும் தைரியத்தோடும் உறுதியான செயல்பாடுகளாலும் வருவதை எதிர்த்து நில் நிச்சயம் நீ வாழ்ந்து விடலாம் நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையில்லை நீ எந்த செயலை செய்தாலும் இருமனதாக எதையும் செய்யாதே முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய் எதற்காகவும் மஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அன்னையான நான் இருக்கிறேனே என் பிள்ளை நீ என்னையே நினைத்து கொண்டே இருக்கும்போது உன் துயரத்தை நான் போக்க மாட்டேனா அது வெகு விரைவில் நடக்கும் கவலைப்படாமல் இரு உனக்கு எது நன்மையோ அது நிச்சயம் என்னை வந்து சேரும் அந்த எண்ணத்தை வளர்த்துக்கொள் என் குழந்தையே இந்த எண்ணம் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் உலகில் சாதித்தவர்கள் அந்த எண்ணத்தோடுதான் பல தடைகளை தகர்த்து சாதனைகள் பல புரிந்து இருக்கிறார்கள் அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன் நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டு பார் உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும் அதை பின்பற்றுவது சிறித கடினமான ஒன்றுதான் ஆனால் அதை முயன்றுப்பார் உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் என்னை மீறி எதுவும் நடக்காது உன் நிழலாக என்றும் உனக்காக உன் அன்னையான நான் இருக்கின்றேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு ஆனால் ஒன்றை மட்டும் நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன் ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காட்டி காயப்படுத்த நினைக்காதே உனக்கு தெரியாது அவர்கள் அந்த வழிகளிலிருந்து மீண்டு வர எவ்வளவு போராடியிருப்பார்கள் என்று தனக்கென்று வரும்போதுதான் எதுவுமே வலிக்கும் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் நீயும் நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் நாளை உன் இல்லத்திற்கு வருவேன் என்னை நீ அழைப்பாயா உனக்கான மங்கள வாக்கு ஒன்றையும் கோரவுள்ளேன் மனதார என்னை ஒரு நிமிடம் அலை மறுகணமே நான் உன் கண்முன் தோன்றுவேன் நான் என்ன செய்தேன் ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு வலி ஏன் எல்லோரும் என்னை வந்து காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்புகிறாய் மற்றவர்கள் செய்த தவறு துரோகம் ஏன் சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை ஏன் என்னை மட்டும் இப்படி குற்றவாளிகளாக பார்க்கிறார்கள் அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எதுவென்றுதானே நீ புலம்புகிறாய் ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி மற்றவர்களுக்காக யோசி உதவி செய் மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து மற்றவர் வழிக்காக பிரார்த்தனை செய் ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக சுவாசி அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும் அந்த மூச்சை நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும் நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா நீ வைரம் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்காக நான் செதுக்குகின்றேன் உனக்கு துணையாக நான் வாழ்வேன் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை இப்போது உனக்கு துன்பமாக தெரிவது எதுவும் துன்பமில்லை அவை உன் கண்முன் தெரியும் மாயை அதை உண்மை என்று எண்ணி கண்ணீர் சிந்தாதே உண்மையில் உன் வாழ்வில் இன்பம் உள்ளது அதை விரைவில் உனக்கு நான் வெளிப்படுத்துவேன் உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை என் தங்கமே அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது பிள்ளைகளின் நலம் சீராகும் நான் கம்பீரமாக உன் மனதிலும் உன் இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேனே ஏன் அது உனக்கு தெரியவில்லையா நீ என்னை மனதில் நினைத்தாலே போதும் தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா இல்லை யோசித்துப்பார் நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள் மனக்கசப்புகள் உறவுகளோடு பூசல்கள் ஆசையாசையாய் வாங்கியது கைவிட்டு போனது நிம்மதியை இழந்தாய் ஏன் தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதுமப்பா இந்த வாழ்க்கை என்று அழுது புலம்பினாய் அதையெல்லாம் நீ மறந்து விட்டாயா என்ன அனைத்தையும் உன் அன்னையான நான் அறிவேன் இன்று நீ எப்படி இருக்கிறாய் தினமும் என்னை பூஜித்தாய் ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன் நீ எனது பொக்கிஷம் நீங்கள் அனைவரும் இந்த அன்னையின் குழந்தைகள் எனது அனுமதியின்றி எவரும் உன்னை முடியாது இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என் குழந்தையே என் வாக்கு என்றுமே பொய்யாகாது உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் பொறுமையாக இரு நான் எனது அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன் என் குழந்தையே அனைத்தையும் உனக்கு நான் ஜெயமாக்குவேன் உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கின்றேன் உனக்கான வரும் காலத்தை உருவாக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் மிளிரச் செய்வேன் பொறுமையோடு என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விடை போகின்றாய் நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய் நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும் அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும் உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் உன் அன்னை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் சுதந்திரம் என்றால் என்ன ஒரு மனிதன் தன் இஷ்டப்படி இருப்பதும் எவருடைய கேள்விக்கும் விளக்கமளிக்க கூடாது என்பதும் தன் இஷ்டப்படி பேசுவதும் மற்றவர்களின் உணர்வுகளை கேலியாக நகைப்பதும் இதை சில மனிதர்கள் சுதந்திரம் என்று நினைக்கிறார்கள் உண்மையான சுதந்திரம் என்றால் ஒரு ஆன்மா இந்த உலகில் உயிர் வாழ நிறைய விஷயங்கள் தேவையாயிருக்கின்றது அதில் வாழும் முறை என்பது மிக முக்கியமான விஷயம் ஆன்மாவுக்கு எல்லா பக்குவங்களும் இருக்கும் ஆனால் மனித உடலில் இருக்கும் ஆன்மா வெளியில் தன்னை உணர்ந்து காட்ட மிக அதிகமான பக்குவம் தேவை அதற்கு சுதந்திரமான முறை மட்டுமே பக்குவத்தை போதிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும் அதை நிறைவேற்ற தனியாக பயணிக்க நேரும் தருணம் சுதந்திரம் என்ற சிறகுகள் இருந்தால் மட்டுமே பயணிக்க முடியும் ஒரு குழந்தையாய் ஒரு ஆன்மாய் இருக்கும்போது அது எழுந்து நடக்க பயிலும் போது பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள் அந்த குழந்தை தன் கால்களால் முயன்று நடக்கும் அப்போது குழந்தை நடக்கட்டும் என்ற சுதந்திரத்தை கொடுப்பார்கள் அப்போது தன்னால் முயன்று எழுந்து நடக்க முடியும் என்ற எண்ணத்தில் நாளடைவில் இது அதிகமாக வேண்டும் இதை வாங்கித் தருகிறேன் அதை வாங்கித் தருகிறேன் என்று கூறுவதை காட்டிலும் உன் சொந்த கால்களில் நின்று நிறைவேற்று என்று சொல்லுங்கள் உனக்கான சுதந்திரமாகவும் உனக்கான வழிகாட்டியாய் வருவேன் என்று எடுத்துக்காட்டாய் விளங்கும் தருணம் அந்த ஆன்மா தன் சிறகுகள் மூலம் பறந்து தனக்கென்று உருவாகும் வழிகளை பார்க்கும் அப்போது நிறைய சஞ்சலங்களும் எதிர்மறை எண்ணங்களும் தோன்றும் அப்போது கலங்கரை இருக்க சில பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் வழிகாட்டுதல் வேண்டும் அப்படி ஒரு சமயத்தில்தான் நீ என்னை சந்தித்தாய் ஆனால் நான் உன்னை சந்தித்து பல ஜென்மங்களாக உனக்கான தருணம் வரும் வரை உன்னிடத்தில் அமைதியாக இருந்தேன் உனக்கென்ற ஒரு நேரமும் வந்தது என் உயிர் குழந்தையாய் நீ என்றும் இருப்பாய் என் குழந்தையே நீ படகில் பயணிக்கும் கடலில் என் பாதுகாப்போடுதான் செல்கின்றாய் உனக்கென்று சுதந்திரம் உனக்கான கனவு அதில் உன்னை நேர்மறை சாயலில் நான் பிரதிபலிக்க செய்வேன் வெற்றி என்ற ராஜ சிம்மாசனத்தில் உன் சிறகுகளை உடைத்தவர்கள் முன்னிலையில் நீ உயர்த்து நிற்பாய்